எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜோதிடத்தாள்களை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிடத்தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஜோதிடத்தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நான்காவது மாதமான ஏப்ரல் மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. ஏப்ரல் மாதங்கிறது ஒரு முக்கியமான மாதமாக கருதப்படுது. ஆக்சுவலி ஏப்ரல் மாதத்தில் கடைசி பத்து நாட்கள் இப்போ என்ன நடக்குங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். எந்த ராசிக்கு பார்க்க போகிறோன்னா கடக ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். கடக ராசியில் பிறந்த நேர்கள் உங்களோட ராசிக்கு ஏப்ரலுடைய கடைசி பத்து நாட்கள் என்ன நடக்கும் அப்படிங்கிற விஷயங்களை தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி ஏப்ரலுடைய கடைசி பத்து நாட்கள் கிரகங்களுடைய அடிப்படையில் உங்களோட ராசிக்கு இது நடந்தே தீரும் என்பது ஜோதிடர்கள் சில தாள்களை கணிச்சு சொல்லியிருக்காங்க. அவங்க கணிச்சு சொன்ன அந்த தாள்களை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ கடகராசியில் பிறந்தவங்க உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சு கண்டிப்பாக அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா நல்லது கெட்டதுகளுக்கு காரணமே நவக்கிரகங்கள் தான். நம்ம நம்பினாலும் நம்பாட்டியும் அதுதான் உண்மை. நவக்கிரகங்கள் நமக்கு சாதகமான முறையில் அமைஞ்சா ரொம்ப அதிர்ஷ்டமான பலன் கிடைக்கும். நவக்கிரகங்கள் நமக்கு பாதகமாக இருந்தால் கண்டிப்பாக நம்ம ரொம்ப கஷ்டப்படுவோம். அதனால் நவக்கிரகங்கள் எப்படி அமைஞ்சிருக்கோ அதை பொறுத்து தான் நம்ம பிளான் பண்ணி செயல்படணும். ஆரம்பத்தில் யாருக்குமே நம்பிக்கை இல்லாமல் இருந்தது. ஆனால் இப்போ எல்லாருக்குமே நம்பிக்கை வந்திருக்கு. அதற்கு காரணமே வந்து பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய ஜோதிடர்கள் தான். அவங்க கணிச்சதெல்லாம் நடக்க நடக்க எல்லாருக்குமே இப்போ ஜோதிடத்து மேலே நம்பிக்கை வந்துருச்சு. இப்போல்லாம் ஜோதிடத்தை பார்த்து தான் அந்த மாதம் என்ன செய்யணுமோ அதெல்லாம் செய்து பயன்பெறாங்க. சரி வாங்க, ஏப்ரலுடைய கடைசி பத்து நாட்கள் என்ன நடக்க போகுதுங்கிறத உங்கள் ராசிக்கு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஏப்ரல் மாதத்தில் நடக்கக்கூடிய முக்கிய கிரக பயிற்சிகள் நிறைய இருக்குது. அதனால் உங்களோட ராசிக்கு பொற்காலம் தொடங்குமா தொடங்காதாங்கிறத இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஏப்ரல் மாதத்தில் செவ்வாய், புதன், சூரியன், சுக்கிரன் ஆகிய கிரகங்களுடைய பயிற்சியானது நடக்குது. இதன் காரணமாக உங்களோட ராசிகளுடைய வாழ்க்கையில் வசந்தமானது வீசப்போகுது. அது உங்கள் குடும்ப வாழ்க்கையில் தொழில் வியாபாரம் தொடர்பான விஷயத்தில் முன்னேற்றத்தை ஏற்படுத்துமா ஏற்படுத்தாதாங்கிறத தான் இந்த வீடியோவில் உங்கள் ராசிக்கு சொல்ல போகிறேன். ஸோ உங்களோட ராசிக்கு என்ன ஏற்படுங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. ஜோதிடத்தின்படி கிரக பயிற்சிகள் மட்டும் கிடையாது, கிரகங்களுடைய வகர பயிற்சி, வகர நிவர்த்தி, கிரக சேர்க்கை இது போன்ற விஷயங்களும் ஒவ்வொரு ராசிகள் மீது பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தும். அதனால தான் அது என்ன தாக்கங்கிறத இந்த கடைசி பத்து நாட்களுக்கு தெரிஞ்சுக்குங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். செவ்வாய் கிரகம் கடக ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. புதனும் சுக்கிரனும் மீன ராசியில் வகர நிவர்த்தி அடையிறாங்க.
சூரிய பகவான் மேச ராசியில் நுழைந்துட்டாங்க. இந்த மாதிரி ஏப்ரல் மாதம் கடைசியாக நிறைய மாற்றங்கள் வகர பயிற்சி இருக்குது. மீன ராசியில் சூரியன், சனி, சுக்கிரன், புதன், ராகு ஆகிய கிரகங்களுடைய சேர்க்கையெல்லாம் இருக்குது. இந்த சேர்க்கை, வகர பயிற்சி, அப்புறம் கிரக மாற்றம், இதன் காரணமாக உங்களோட ராசிக்கு என்ன நடக்குங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. அதை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ கடக ராசிக்காரங்க உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத இப்போ பத்து நாட்களுக்கு தெரிஞ்சுக்குங்க. கடக ராசிக்காரங்க புனர்பூஷம் நான்காம் பாதம், பூஷம், ஆயில்யம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். ஸோ கடக ராசிக்காரங்க இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். உங்களோட நட்சத்திரத்துக்கு என்ன மாதிரியான பலன்கள்லாம் வந்து கிடைக்குங்கிறத தெரிஞ்சு பலன் பெறுங்க. ஃபஸ்ட்டு அரசியலில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அரசியலில் இருக்கக்கூடிய கடகராசிக்காரன் நேர்களுக்கு, பொதுமக்களுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய பணிகள் உங்களுக்கு நிறையவே காத்திருக்கு. அரசியலில் இருக்கக்கூடிய கடகராசிக்காரங்க இந்த பத்து நாட்கள் அந்த பணிகளை செய்வதில் மட்டுமே கவனம் செலுத்தணும். பொதுமக்களுக்கு செய்ய வேண்டிய பணிகளில் கவனம் செலுத்தி அதை நீங்கள் செய்தீங்கன்னா ஒரு பயங்கரமான வளர்ச்சி ஏற்படும். ஏற்கனவே இருக்கக்கூடிய நல்ல பெயரை தற்காத்து கொள்வதற்கு இந்த பத்து நாள் தான் உங்களுக்கு கெடுவாக அமைஞ்சிருக்கு. அதனால் உதவிகரமாக மக்களுக்கு இருந்து உங்கள் அரசியல் வாழ்க்கையில் நீங்கள் ஒரு இடத்துக்கு போங்க. உங்களுடைய இடம் தக்க வைத்து கொள்வதற்கும் நீங்கள் கவனமாக தான் இருக்கணும். அரசியலில் இருக்கிறவங்களுக்கு இந்த பத்து நாட்கள் இப்படி செயல்படணும் என்பது ஒரு எச்சரிக்கையாக உங்கள் ராசிக்கு விடுக்கப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு மாணவ மாணவிகளுக்கு சொல்லப்பட்டிருக்கு. மாணவ மாணவிகள் சிறப்பான பலனை இந்த பத்து நாட்கள் நீங்கள் வந்து காணலாம். ஆக்சுவலி நல்ல மதிப்பெண்கள்லாம் உங்களுக்கு நிறைய கிடைக்கும். கிடைக்கக்கூடிய எல்லா மதிப்பெண்களையும் நல்லா ஈஸியாக வந்து உங்களுடைய காலேஜ் லைஃப்பில் கொண்டு போங்க. மேல் படிப்பு விரும்பிய பாடம் இந்த டைம் நீங்கள் மதிப்பெண் வைத்து பெற்றுக்கொள்ளலாம். வழக்கு விவகாரங்கள்லாம் ஏதாவது இருந்ததுன்னா அதில் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். மெயினாக உங்கள் மாணவர்களுக்கு கைவிட்டு போன பொருட்கள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் மீண்டும் கிடைக்கும். அதுக்கு அதிர்ஷ்டகரமான நாட்களாக இந்த பத்து நாட்கள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மாணவர்கள் கடக ராசிக்காரங்களுக்கு இந்த பத்து நாட்கள் அதிர்ஷ்டம் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ மாணவ மாணவிகள் இந்த பத்து நாட்கள் நீங்கள் ரொம்பவே ஹாப்பியாக வந்து செயல்படலாம். மாணவ மாணவிகளை தொடர்ந்து நெக்ஸ்ட்டு கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. கலைத்துறையில் இருக்கக்கூடிய கடக ராசிக்காரங்களுக்கு இந்த பத்து நாட்கள் உங்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, கடன் வாங்கி செலவழிக்கக்கூடிய நிலை உண்டாகுமா?
ஏன்னா உங்களுக்கு தொழில் ரீதியாக உங்களை புறந்தள்ள நட்போடு பழகுவீர்களை முயற்சி செய்வாங்க. இந்த மாதிரி புறந்தள்ளாமல் நீங்கள் உங்களை ஜாக்கிரதையாக பார்த்துக்கொள்ள நட்போடு பழகுறவங்களை நம்பாமல் அவங்கக்கிட்ட தள்ளி இருக்கிறது நல்லது. கடின உழைப்பை செயல்படுத்தினால் மட்டுமே முன்னேற முடியும். அதனால் நீங்கள் எது உங்கள் துறையில் செய்கிறதாக இருந்தாலும் அதிக ஹார்ட் ஒர்க் வந்து போடுங்க. உங்களுடைய ஹார்ட் ஒர்க் ஏற்ப தான் உங்களுக்கு முன்னேற்றமானது கிடைக்கும். ஹார்ட் ஒர்க் போடணும் என்பது கலைத்துறையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு ஒரு எச்சரிக்கையாக சொல்லப்பட்டிருக்கு. ஸோ ஹார்ட் ஒர்க் போட்டு முன்னேறுவதற்கு முயற்சி பண்ணுங்க கலைத்துறையில் இருக்கிறவங்க. அப்புறம் பெண்களுக்கு இந்த பத்து நாட்கள் அரசு மற்றும் தனியார் துறைகளில் பணிபுரியவர்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு மந்த நிலை இந்த பத்து நாட்கள் காண்பீங்க. ஸோ இந்த டைம் தான் ரொம்ப பொறுமையாக இருக்கணும். ஏன்னா மந்த நிலை இருக்கும்போது நீங்கள் ரொம்ப பொறுமையாக இருந்து தான் செயல்படணும். அரசிடம் கேட்டிருந்த கடன் உதவிகள்லாம் வந்து கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கு லேட்டாகும். வரவேண்டிய நிலுவைத் தொகைகள் எளிதாக கிடைக்கும். பணிக்குரிய இடத்துல சில இடைஞ்சல்கள் வந்து இருக்கும். அந்த இடைஞ்சல்கள் வந்து நீங்கள் சமாளிக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக சமாளிக்கலாம். ஸோ பெண்களுக்கு இந்த பத்து நாட்கள் கொஞ்சம் கெடுபிடியாக கடகராசிக்கு இருக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ கவனமாக இருக்க முயற்சி பண்ணுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் உத்தியோகத்தில் இருப்பவர்களாக இருந்தீங்கன்னா உங்களுடைய உத்தியோகத்தில் அரசு துறைகளில் அதிகார பதவியில் இருக்கிறவங்க சிலரது குறுக்கீடுகள் காரணமாக சோர்வு மனப்பான்மைக்கு ஆளாகுவதற்கு உங்கள் உத்தியோகத்தில் வாய்ப்பு இருக்குது. இந்த சோர்வு மனப்பான்மையோடு இருக்கும்போது தான் அதை எப்படி ஓவர் கம் பண்ணி வரணுமோ அந்த மாதிரி பண்ணி வரணும். இதை நீங்கள் கடந்துட்டிங்கன்னா பின்ன வரக்கூடிய காலங்களில் தகுந்த ஆலோசனைகள் கிடைக்கப்பெற்று உங்களுடைய பணியில் சிறந்து விளங்குவீங்க. அதனால் இப்போ இந்த பத்து நாட்கள் கொஞ்சம் கடுமையாக இருக்கிறத எப்படி நீங்கள் வந்து கடக்கணுமோ அந்த மாதிரி பொறுமையோடு கடங்க. இது ஒரு எச்சரிக்கையாகவே உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் தொழிலதிபர்களாக இருக்கிறவங்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா உங்களுடைய தொழிலில் வெற்றியும் புகழும் பெறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ரியல் எஸ்டேட் செய்பவர்களாக இருந்தீங்கன்னா உங்கள் தொழிலை வளர்த்து கொள்வது இந்த டைம் ரொம்ப முக்கியம். ஏன்னா தொழில் ரீதியாக புதிய ஆலோசகர்கள் கிடைப்பாங்க. அதனால் இந்த பத்து நாட்கள் தொழில் ரீதியாக ஆலோசகர்கள் கிடைக்கிறத நீங்கள் நல்லா யூஸ் பண்ணி தொழிலில் சிறக்க வழியோடு செயல்படணும். வாகனங்களில் செல்லும் பொழுது மிகுந்த கவனத்தோடு செயல்படணும். ஏன்னா வாகனத்தில் போகும்போது உங்களுக்கு ஆபத்து வர வாய்ப்பு இருக்குது. அதனால் வாகனத்தில் போகும்போது மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக செயல்படுவது நல்லது. மித்தபடி உங்களுக்கு வேறு எதுவும் எச்சரிக்கை வந்து தொழிலில் வந்து சொல்லப்படல.
அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குடும்பத்தில் ஒற்றுமை இந்த பத்து நாள் கூடுவதற்கு நிறைய விட்டு கொடுத்து போகணும். அரசாங்க அதிகாரிகள் வகையில் அனுகூலமான செயல்கள் உங்களுக்கு தேவையான சமயத்தில் வந்து கிடைக்கும். பூமி தொடர்பான விற்பனை, அப்புறம் தொழில் வாய்ப்புகள் பெறுவது இதெல்லாம் சுமாரான அளவில் இருக்கும். இருந்தாலும் லாபம் பெறுவீங்க. பெற்ற புகழோடு புதிய புகழும் வந்து சேரும். ஆன்மீக எண்ணங்களில் மன ஈடுபாடு கொள்ளும். எதிரிகள் மறைந்திருந்து கெடுதல்கள் செய்வாங்க. அவங்க கிட்ட மட்டும் கவனத்தோடு இந்த பத்து நாட்கள் இருக்கணும். மற்றபடி உங்களுக்கு வேறு எதுவும் பெருசாக வந்து கிடையாது. ஸோ உங்களோட ராசிக்கு இந்த பத்து நாட்கள் என்ன நடக்குங்கிறத அதிரடியாக ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பலனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் கடகராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான வீடியோவில் உடனுக்குடனே தெரிஞ்சு பயனடையலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.